பச்சடி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். தக்காளி வந்து மூணு, இஞ்சி சிறு துண்டு, பச்சை மிளகா மூணு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி நூறு கிராம், சீரகம் தாளிக்க, வறுத்த நிலக்கடலை பருப்பு. இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கோங்க. சீரகம் நல்லா வெடித்து வந்த உடனே தக்காளி மூணு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே போடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு இந்த டைம்லேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆடு பண்ணுங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் போட்டு சாதத்தில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில்.